ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினமும் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி பார்க்குறோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஈஸியாக கவர்மெண்ட் ஜாப் வாங்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசில் ஊரக வளர்ச்சித்துறையில் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இது வரைக்கும் இருபத்தி நாலு மாவட்டத்துக்குரிய அறிவிப்பு வந்திருக்கு. அதோட ஒரு ஒரு மாவட்டத்துக்குரிய எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்கு அப்படிங்கிற ஃபைல் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் போட்டிருக்கோம். அதில் போய் பார்த்துக்கோங்க. அதோட லிங்க்கு கீழே கமெண்ட்லேயே இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. டெலகிராமில் Join பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லுங்கள், எந்தெந்த மாவட்டத்துக்கு வேணும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்தந்த மாவட்டத்துக்கு என்னென்ன வேக்கண்ட் வந்திருக்குன்னு போடலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சேலம் மாவட்டத்தை எடுத்திருக்கேன். சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஈர்ப்பு ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், இதுக்குரிய போஸ்டிங்லாம் கொடுத்து எவ்வளோ எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஈப்பு ஓட்டுநருக்கு சம்பளம் வந்து பார்த்தோம்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. இது எல்லாமே வந்து குரூப் ஃபோர் சேலரி. இது வந்து பார்த்தோம்னா ஓஏ சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு, பதினஞ்சாயிரத்தி எழுநூறு. இதுக்குரிய குவாலிஃபிகேஷன், ஏஜ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒம்போதுலேருந்து முப்பது ஒம்போதுக்குள்ளே அப்ளை பண்ணணும். அதாவது நேற்றுலேருந்து இந்த மாதம் எண்டுக்குள்ளே அப்ளை பண்ணணும். இது வரைக்கும் வந்து பார்த்தோம்னா மொத்தம் எத்தனை மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இருபத்தி நாலு மாவட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த இருபத்தி நாலு மாவட்டத்தோட ஃபைலும் வந்து பார்த்தோம்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, கரூர், கிருஷ்ணகிரி, திருவாரூர், மதுரை, வேலூர், சிவகங்கை, விருதுநகர், சேலம், திருப்பத்தூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல், மயிலாடுதுறை, சேலம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தருமபுரி, திண்டுக்கல், தென்காசி இந்த மாவட்டத்துக்குரிய ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்க வேக்கண்ட்லாம் வந்திருக்கு. இது நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்குது. வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நோட்டிஃபிகேஷன், எப்படி, என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது அப்ளை பண்ணுற டேட் மட்டும் பார்த்துக்கோங்க, முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆன்லைன் மூலமாக தான் வந்து நம்ம விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்குரிய வெப்சைட் வந்து பார்த்தோம்னா இதான் W W dot T N R D dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம விண்ணப்பத்தை பதிவு செஞ்சு பூர்த்தி செஞ்சு வந்து அனுப்பணும். இதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அப்ளை பண்ணி ஜாப் வாங்கிக்குவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.